ஏம்பா என்னப்பா நீ பசங்களை விட்டு எனக்கு பதில் சொல்ல வைக்கிற, இதெல்லாம் தேவையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு velmurugan அவர்கள் மீண்டும் தளபதி vijay அவர்களை சீண்டிருக்காரு. இந்த மாதிரியான மேடை பேச்சு ரொம்பவே தவறு அப்படின்னு தவெக தொண்டர்கள் பல பேரு சம கோபத்துல இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்னன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழக வாழ்வுரிமை கழகம் இந்த கட்சியினுடைய தலைவர் velmurugan அவர்கள் பாத்தீங்கன்னா சமீபத்துல vijay அவர்கள் குறித்து ஒரு விமர்சனமா வச்சிருந்தாரு. அதாவது 2 கிராம் தங்கத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா தான் அப்பா அம்மாவே வந்துட்டு தன்னுடைய பெண் பிள்ளைகளை ஒரு நடிகனை கட்டி பிடிக்கிறதை எப்படி அனுமதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு விமர்சனம் செஞ்சிருந்தாரு. இது பயங்கரமா வந்து நிறைய பேருக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. இது தவெக தொண்டர்கள் மட்டுமே கிடையாது, பொதுவாகவே பொதுமக்கள் மத்தியிலே வந்துட்டு ஒரு பெண் பிள்ளைகள் பற்றி அந்த மாதிரிலாம் வந்து பேசுறது ரொம்பவே தப்பு. அதாவது பெற்றோர்களுக்கு தெரியும் ஒருத்தங்க கிட்ட வந்துட்டு அதாவது ஒரு அப்ரிசியேஷன் வாங்குறாங்க அப்படின்றதுக்கும் எல்லாத்துக்கும் பெற்றோர்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஏன் இப்ப இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கே வந்துட்டு எல்லா விதமான ஒரு விழிப்புணர்வுமே இருக்கு. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத ஒரு விஷயங்களை பேசுறது ரொம்பவே தப்பு. அவரு வந்துட்டு ஒரு அண்ணனாவோ ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர். அது மட்டும் இல்லாம நான் கண் முன்னாடி வந்துட்டு ஒரு மாணவர்கள் அப்படி வந்து சாதிக்கும் போது கூப்பிட்டு பாராட்டி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கிஃப்ட் கொடுத்தா அவங்க அடுத்த லெவலுக்கு கண்டிப்பா வந்துட்டு ஒரு என்கரேஜ்மெண்ட்டோட பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் பண்றாரு. நீங்க தேவையில்லாத விஷயங்களை ஏன் வந்துட்டு இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா அவருடைய சைட்ல இருந்து நான் வந்து விஜயை குறிப்பிட்டு சொல்ல நடிகன் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது டைரக்டாவே வந்து vijay அவர்களை தான் வந்து விமர்சனம் செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ இந்த ஒரு வீடியோ பார்த்தோன்னே நிறைய பேருக்கு கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்ற மாதிரின்னு சொல்றாங்க. அந்த ஒரு வீடியோவை நீங்களும் பார்த்துட்டு வந்துருங்க.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்கள் தான் இந்த மண்ணின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்காக களம் கண்டார்களே தவிர எந்த ரசிகர்களும் களங்காணவில்லை, எந்த கதாநாயகனும் களங்காணவில்லை. ஆனால் இந்த உண்மையை உடைத்து பேசுகின்ற போது பல பேருக்கு ஆத்திரம் பொங்குது. இன்றைக்கு கூட பள்ளி மாணவிகளை விட்டு நமக்கு பதில் சொல்ல சொல்லுகிறார்கள். பாவம், நாங்கள் தற்கூரியா தற்கூரி என்று எங்களை சொல்கின்ற அந்த தற்கூரிகளுக்கு நாங்கள் சொல்லுகிறோம், எங்க அண்ணா உங்க நொண்ணா.
இந்த ஒரு வீடியோவை பார்த்த பிறகு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா vijay அவர்களை பற்றி தான் அவர் பேசியிருக்காரு அப்படின்றது. இவர் இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல அதாவது மாணவர்களுக்கு பரிசு அளிக்கும் விழா கிட்டத்தட்ட ஒரு 5 கட்டமா நடந்தது, 5 நாட்கள் நடந்திருந்தது. இந்த 5 நாட்கள்ல ரீசெண்டா ஒரு லாஸ்ட் 2 டேஸ்ல நடந்ததுல பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, அதாவது அவரை வந்து நாங்க அப்பா ஸ்தானத்திலயும் அண்ணன் ஸ்தானத்திலயும் வச்சு பாக்குறோம், நீங்க அந்த மாதிரி தப்பா பேசுறது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு சொல்லியிருந்தாங்க.
சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் வந்து விஜய்ங்கிறவங்க வந்து தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதில் இருந்தப்போ நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா எங்கள் அண்ணாவா எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுறோம். அப்படி இருக்கப்ப வந்து அவங்க பண்ற அவங்க சொல்றதை இப்படியே வந்து அவங்க குடும்பத்துல இருந்து அப்படி ஒருத்தவங்க யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உயிரா இருக்கோம்.
தேங்க்யூப்பா.
இன்னொரு பக்கம் இன்னொரு பொண்ணு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது இவரை பற்றி வந்து என்னன்னு தெரியாத நிறைய பேர்கள் தான் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறீங்க, எங்களுக்கு தெரியாதா, நாங்க வந்துட்டு எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாதா எது நல்லது எது கெட்டதுன்னு, அந்த மாதிரி வந்து நாங்க 2 கிராம் தங்கத்துக்காக ஆசைப்பட்டு கிடையாது, அவர் வந்துட்டு நாங்க படிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை பண்றாரு அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு அப்படி வேல்முருகனை விமர்சனம் செய்யும் விதமா வந்துட்டு அந்த மாணவியை பதில் கொடுத்திருந்தாங்க. முக்கியமா அவங்க ஒரு மென்ஷன் பண்ணது என்ன வார்த்தைன்னா, அதாவது தற்குறிகளுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதுதான் இப்போ பயங்கரமான ஒரு விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. அவருமே வந்து மேடையில பேசும் பொழுது, அதாவது நாங்க தற்குறிகளா, யாரு தற்குறிகள்னு தெரியும், புரியாத தற்குறிகளுக்கு சொல்றேன் அப்படின்ற மாதிரி தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களை தற்குறி அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ஒத்த சீட்டுக்கு அலையிறவங்க, 2 கிராம் தங்கத்துக்கு நாங்கள் இங்கே வரோம்னு பிற்போக்குத்தனமாக பேசுகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கள் தலைவருக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள உறவு தாய்மாமன் உறவு. தாய்க்கே இல்லாத உரிமை கூட தாய்மாமனுக்கு உண்டு. சில புரியாத தற்குறிகளுக்கெல்லாம் இது தெரியாது, புரியும். நாளைய எதிர்காலம் நீங்கள் தான், உங்களை பின்பற்றி நடப்பது நாங்கள் தான் அண்ணா.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்கள் தான் இந்த மண்ணின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்காக களம் கண்டார்களே தவிர எந்த ரசிகர்களும் களங்காணவில்லை, எந்த கதாநாயகனும் களங்காணவில்லை. ஆனால் இந்த உண்மையை உடைத்து பேசுகின்ற போது பல பேருக்கு ஆத்திரம் பொங்குது. இன்றைக்கு கூட பள்ளி மாணவிகளை விட்டு நமக்கு பதில் சொல்ல சொல்லுகிறார்கள். பாவம், நாங்கள் தற்கூரியா தற்கூரி என்று எங்களை சொல்கின்ற அந்த தற்கூரிகளுக்கு நாங்கள் சொல்லுகிறோம், எங்க அண்ணா உங்க நொண்ணா.
இதுதான் பயங்கரமான ஒரு கோபத்தை உண்டு பண்ணிருக்கு, திரும்ப ஒரு பிரச்சனையா வெடிச்சிருக்கு. நிறைய தவெக தொண்டர்கள் சொல்றது என்னன்னா, இவர் வந்து vijay அவர்களை பேசுறது மூலியமா வந்துட்டு அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது அப்படின்றதுக்காக திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தவெக தொண்டர்கள் பல பேர் வந்து விமர்சனமும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விவகாரத்துல velmurugan அவர்கள் இப்ப சொல்லியிருக்கிறது, நான் வந்து தைரியமா சவால் விட்டல, என்கிட்ட வந்து நேருக்கு நேரா உட்காந்து பேசுங்கன்னு, அந்த ஒரு விஷயம் இருந்தா நேரடியா வந்து உட்காந்து பேசுறோம், நான் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இந்த ஒரு விவகாரம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வெடிச்சுக்கிட்டே போகுது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் முக்கியமா vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அரசியல்ல vijay அவர்களை சப்போர்ட் பண்றாங்க, சினிமால வந்துட்டு vijay அவர்களை சப்போர்ட் பண்றாங்க, இல்ல அதெல்லாம் தாண்டி ஒரு மாணவிகளை அந்த மாதிரி பேசுறது ரொம்பவே தப்பு அப்படின்றதுதான் நிறைய பேருடைய கருத்தாவும் இருக்கு. இப்படி velmurugan அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் தொடர்ந்து ஒரு வார்த்தை போர் வந்துட்டு அப்படி vijay அவர்கள் பேசல அப்படின்னாலுமே கூட, அதாவது TVK versus TVK அப்படின்ற மாதிரியே வந்துட்டு போயிட்டு இருக்கு. vijay அவர்கள் இதுக்கு எந்த விதமான பதிலுமே இப்ப வரைக்குமே சொல்லல. சோ அவர்கிட்ட இருந்து கூடிய விரைவில் என்ன பதில் வரும் அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆனா velmurugan அவர்கள் இப்படி பேசுவது ரொம்பவே தவறு அப்படின்றதா பல பேருடைய கருத்துக்களாகவும் இருக்கு. அவர் தொடர்ந்து இந்த மாதிரி விமர்சனம் செஞ்சுட்டு வர்றது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கங்க. Thank you.